ॐ नमो वेङ्कटेशाय।
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. நவக்கிரகங்களில் முக்கியமானவரான சூரிய பகவானை பற்றி இந்த வீடியோவில் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நவக்கிரகங்களில் முக்கியமானவரும் மைய புள்ளியாக இருப்பவரும் இந்த சூரிய பகவான் தான். சூரியனோட சக்தியால் மட்டும்தான் இந்த உலகத்தில் ஜீவராசிகள், பயிர்கள்லாம் உயிர் வாழுது. கோடைக்காலம், மழைக்காலம், குளிர்காலம் மற்றும் தட்பவெப்பநிலை மாறுறது இந்த சூரிய பகவானால் தான். ஒவ்வொரு பருவ காலத்துலேயும் அந்த தட்பவெப்பநிலைக்கு ஏற்ற மாதிரி பல வண்ணத்தில் சூரிய பகவான் காட்சி தர்றாரு. இப்பேற்பட்ட சூரிய பகவானை இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்க உள்ள மக்கள் எல்லாமே வணங்குறாங்க. இந்த சூரிய பகவானை பற்றின முழு விவரங்களும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். காஷ்யப முனிவருக்கும் தட்சனோட மகள் அதிதிக்கும் பிறந்தவர் தான் இந்த சூரியன். இவரோட உடன் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இந்திரன், வருணன், அக்னி, வாயுன்னு பல பேர் இருக்காங்க. இவருக்கு வந்து சாயா, சந்தியா அப்படின்னு இரண்டு மனைவிகள். சாயாவுக்கு பிறந்தவர் தான் சனீஸ்வர பகவான், சந்தியாவுக்கு பிறந்தவர் யமதர்மன். இவருடைய குழந்தைகளில் முக்கியமானவர்கள் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான், யமதர்மன், அப்புறம் குந்திக்கு பிறந்த கர்ணன். இவங்க 3 பேர் தான் ரொம்ப முக்கியமானவங்க. இந்த சூரிய பகவானை சிவனோட ஒப்பிட்டு சிவசூரியனும், நாராயணனோட ஒப்பிட்டு சூரிய நாராயணன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. சூரியன் வந்து சிவனோட வலது கண்ணாக திகழ்றாரு அப்படின்னு சொல்லி புராணங்களில் சொல்கிறாங்க. முதல்ல தேவர்களில் ஒருவராக இருந்த சூரிய பகவான் அதுக்கப்புறம் சிவபெருமானை எண்ணி கடும் தவம் பண்ணி கிரகபதம் அப்படின்னு ஒரு பெரும் பேற்றை அடைஞ்சு அதனால் 1000 கிரணங்களோட இந்த உலகத்துக்கே ஒளியை தர்ற ஒரு உயர்வான பதவியை பெற்றார். இந்த சூரிய பகவான் மேஷத்துலேருந்து மீன ராசி வரைக்கும் எல்லா ராசிகளுக்கும் இடம் பெயர்வார். அவர் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு இடம் பெயர்றது தான் மாச பிறப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. சூரியன் தன்னோட 7 குதிரைகள் கொண்ட ரதத்தை 6 மாதத்துக்கு ஒரு தடவை திசை மாற்றி பயணிப்பார். அது மாதிரி தெற்கு நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருந்த தட்சிணாயனம் அப்படிங்கிற பயணத்தை முடித்து வடக்கு திசையை நோக்கி உத்தராயணம் அப்படிங்கிற பயணத்தை ஆரம்பிக்கிற நாள் தான் ரத சப்தமி. இந்த ரத சப்தமியை சூரியனோட பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுது. தை அமாவாசைக்கு அடுத்த 7ஆம் நாள் வர்ற சப்தமி அன்னைக்கு தான் இந்த ரத சப்தமி நாள் கொண்டாடப்படுது. திருப்பதி திருமலையில் இந்த ரத சப்தமி விழா மிக மிக சிறப்பாக கொண்டாடுறாங்க. அன்றைக்கி வந்து ஒரு நாள் சிறிய பிரம்மோற்சவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவு கொண்டாடுவாங்க. தினம் 2 வேளையும் வேறு வேறு அலங்காரங்களில் வேறு வேறு வாகனங்களில் மலையப்ப சுவாமிகள் வீதி உலா வருவார். ஆனால் அந்த ரத சப்தமி அன்னைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரே நாளில் 7 வாகனங்களில் உலா வருவார். காலையில் 6 மணிக்கெல்லாம் சூரிய பிரபை வாகனத்தில் ஆரம்பித்து இரவு 8 மணிக்கு சந்திர பிரபை வாகனத்தில் இந்த வாகன வீதி உலா முடியும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தன்னுடைய வாகனத்தை மாற்றிக்கிட்டே இருப்பார் இந்த ரத சப்தமி அன்னைக்கு. அவ்வளோ சிறப்பான விழாவாக இந்த விழா கொண்டாடப்படுது திருமலையில். நார்மலாக திருமலைக்கு அன்றைக்கி தரிசனம் பார்க்க வர்றவங்களை விட இந்த ரத சப்தமி விழாவை வந்து பார்க்கறதுக்கும் அந்த வாகனத்தில் வீதி உலா வர்ற மலையப்ப சுவாமிகளை பார்க்கறது தான் கூட்டம் அதிகமாக இருக்கும். வேதங்களில் மிகச்சிறந்தது காயத்ரி மந்திரம்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த காயத்ரி மந்திரத்துக்கு உரியவர் தான் இந்த சூரிய பகவான். இப்பேற்பட்ட அந்த சூரிய பகவானுக்கு தென்னகத்தில் இருக்கிற ஒரே ஒரு கோயில் இந்த கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற சூரியனார் கோவில். மயிலாடுதுறையிலேருந்தும் அந்த சூரியனார் கோயில் போகலாம், கும்பகோணத்துலேருந்தும் அந்த இடத்துக்கு வரலாம். கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஆடுதுறையிலேருந்து மிக மிக அருகில் இருக்கிறது தான் இந்த சூரியனார் கோவில். சோழர் காலத்தில் குலோத்துங்க சோழனால் சுமார் 1100ஆம் ஆண்டுகளில் கட்டப்பட்ட இந்த கோயில் 50 அடி உயரம் கொண்ட ராஜகோபுரத்தோட 3 நிலைகளும் 5 கலசங்களும் கொண்ட மாதிரி அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது அந்த கோயில் ராஜகோபுரம். எல்லா நவக்கிரக கோயிலும் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் தான் இருக்கும். அதில் ஒரு சன்னதியாக தான் நவக்கிரகங்கள் ஏதாவது ஒரு இடத்துல குடியிருக்கும். ஆனால் சூரியனார் கோயிலில் சூரியன் மட்டும்தான் இந்த கோயிலில் இருக்கார், சிவன் இந்த இடத்துல கிடையாது. சிவசூரிய நாராயணன் அப்படிங்கிற பேரில் தான் இந்த கோயிலில் அவர் குடிக்கொண்டிருக்காரு. கருவறையில் சூரிய பகவான் கூட உஷா தேவியும் பிரதீக்ஷா தேவியும் காட்சி அளிக்கிறாங்க. நல்ல பெரிய கோயிலாகவே இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. வார நாட்களில் போனோம்னா ஓரளவு நார்மலாக சாமி பார்த்துட்டு வரலாம், ஓரளவு ஈஸியாக பார்த்துட்டு வரலாம். கவர்மெண்ட் ஹாலிடேஸு, அப்புறம் வார இறுதி நாட்கள், இந்த மாதிரி நாட்களில் போனோம்னா ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். நவக்கிரகங்கள்லேயே பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் மட்டும்தாங்க சுபக்கிரகம். இந்த சூரியனுக்காக தனியாக தோஷங்கள், பரிகாரங்கள் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நவக்கிரகங்களில் எந்த கிரகத்தோட பாதிப்பு இருந்தாலும் இந்த சூரியனை வந்து வழிபட்டோம்னா கண்டிப்பாக அதற்கான பலன் கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. முக்கியமாக சனி திசை பாதிப்பால் இருக்கிறவங்களும் கண் நோய் மற்றும் இருதய நோய் உள்ளவங்களாம் இந்த கோயிலுக்கு வந்து சூரிய பகவானை வழிபட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சூரிய பகவான் கும்பகோணம் அருகில் இருக்கிற சூரியனார் கோயிலில் தான் காட்சி அளிக்கிறாரு. இந்த கோயிலோட டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா காலைல 7 மணிலேருந்து மத்தியானம் 12 வரைக்கும் திறந்திருக்கும். அதுமாதிரி திரும்ப சாயந்தரம் 4 மணிலேருந்து இரவு 8:30 வரைக்கும் திறந்திருக்கும். எல்லா நாட்களும் இப்படி தான். விசேஷ நாட்களில் மட்டும் ஒரு சிலதுக்கு மாறுபடலாம். இந்த கோயில் போய் சேர்கிறதுக்கு உள்ள வாகன வசதி பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக வெஹிக்கிளில் போகிறது தாங்க நல்லது. ஆடுதுறையிலேருந்து அணைக்கரை போகிற வழியில் ஷாப்பிங்லேருந்து இறங்கி உள்ளே நடந்து தான் போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு பதில் நீங்கள் ஏதாவது வெஹிக்கிளில் போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை கார்லேயோ இல்லை டூ வீலர்லேயோ அது மாதிரி போனீங்கன்னா கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும். இல்லை ஒரு குரூப்பாக சேர்ந்து வேனில் போகிறது தான் நிறைய பேர் இதுமாதிரி வராங்க இங்கே. நவக்கிரக கோயில் சுற்றுலாவில் வரும்பொழுது இந்த கோயிலை நீங்கள் எல்லா கோயிலையும் பார்க்கும்போது சேர்த்து இந்த கோயிலையும் பார்த்துட்டு வரலாம். இல்லை இந்த கோயிலுக்கு தனியாக நீங்கள் போகணுன்னா கும்பகோணத்துலேருந்து டேரெக்டாக இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு பஸ் இருக்குது, டேரெக்டாக போய் சேரலாம். இதுக்கு பக்கத்துலேயே தான் கஞ்சனூர் ஊர் இருக்குது. அங்கே சுக்கிர பகவான் காட்சி அளிக்கிறார். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் 9 நவக்கிரகங்களையும் தனித்தனியாக பார்க்கலாம். மறுபடியும் இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.